ஹாய், ஹலோ, வணக்கம். Please subscribe, like and share. கல்யாணம் என்றால் ஆயிரம் கால பயிர் என்று சொல்வார்கள். கல்யாணமும் ஒரு விதமாக பிசினஸ் தான். இரண்டு பார்ட்னர்ஸ் லைஃப் லாங் பிரியாமல் இருக்க பண்ணுறது தான் கல்யாணம். அந்த பிஸ்னஸில் சரியான பார்ட்னர் செலக்ட் பண்ணாமல் போன எப்படி நஷ்ட போகிறோமோ, இந்த கல்யாணம் என்ற பிஸ்னஸில் கூட சரியான பார்ட்னரை செலக்ட் செய்யவில்லை என்றால் அப்படியே நஷ்டப்போகிறோம். அந்த பிஸ்னஸில் பணம் மட்டும் போகும். ஆனால் கல்யாணம் என்ற பிஸ்னஸில் நஷ்டம் வந்தால் வாழ்க்கையே போய்விடும். தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை விஷயத்தில் 1க்கு 10 தடவை நன்கு யோசித்து முடிவெடுக்க வேண்டும். இதுவரையில் பிள்ளைகளுடைய வளர்ப்பு, படிப்பு, வேலை வரையிலும் அனைத்தும் பெரியவர்களுடைய நிர்ணயங்கள் சரியானவையாக இருக்கலாம். கல்யாண விஷயத்தில் அவர்கள் எடுத்த முடிவு கரெக்டாக இருக்கலாம். நாம் காதலித்தவர்களை விட நம்மை காதலிப்பவர்களை கல்யாணம் செய்து கொண்டால் லைஃப் நன்றாக இருக்கும். இந்த விஷயத்தில் அதிகமாக யோசிக்க வேண்டும் என்று சொல்வது, அவர்களுக்கு விருப்பமில்லாமல் பலவந்தமாக கல்யாணத்துக்கு வற்புறுத்துவது பெரியவர்களுக்கு அவ்வளவு நல்லதில்லை என்பது என்னுடைய கருத்து நண்பா. அவர்களுடைய லைஃபுக்கு சம்பந்தப்பட்ட இம்பார்ட்டண்ட் விஷயத்தை அவர்கள் விருப்பமில்லாமல் கல்யாணம் செய்கிறது தாய் தந்தையர்களை செய்யும் மாபெரும் தவறு. லைஃபில் கல்யாணம் என்பது அவங்க எடுக்கும் டெசிஷன். விருப்பமில்லாமல் செய்து கொள்ளும் கல்யாணம் ஜெயிலை போன்றது. அவர்களுக்கு விருப்பம் இல்லாத போது முடிந்தால் தவிர்க்க வேண்டுமே தவிர கட்டாயம் செய்வதற்கு முயற்சிக்கக்கூடாது. வியாபாரங்கள் ஒன்னாகிவிடும், சொத்து சொத்து சேர்ந்துவிடும் என்றெல்லாம் சொல்லி கட்டாயம் பண்ணக்கூடாது. சொத்துகளோடு சொத்துகள் சேர்ந்து கூடலாமே தவிர்த்து மனங்கள் மட்டும் மரணம் பிறகும் இணைய வாய்ப்பே இல்லை. இது வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கும்போது நோ காம்ப்ரமைஸ். தாய் தந்தையர்கள் வேதனை அடைவார்கள் என்று மௌனமாக இருக்கக்கூடாது. இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வேதனைப்பட வேண்டிய நிலைமை வரும். விருப்பமில்லாத கல்யாணம் செய்து கொண்டு வேதனைப்படுவதை விட ஆரம்பத்திலேயே விருப்பமில்லை என்று சொல்வதுதான் உத்தமம் நண்பா. இது முற்றிலும் உண்மை, தெரிந்து கொள்.